அந்த கோவிலம்மா ஆயிரக்கல் மண்டபமா ஆயிரக்கல் மண்டபமா மண்டபத்துக்குள்ளே மதுரை மீனாட்சி மண்டபத்துக்குள்ளே மதுரை மீனாட்சி இந்த கொடையலை வந்து கண்ணி காமாட்சி. திருவிழா நடக்குதம்மா. திருவிழா முன்னேறக்கோ மதுரை மீனாட்சி இந்த அம்மா திருவிழா முன்னேறக்கோ மதுரை மீனாட்சி. மதுரை மாநகரம்.
ஆ வணக்கம்மா.
அண்ணா வணக்கம். தனக்கழகாக இருக்கட்டும்.
வணக்கம் வணக்கம்மா.
அப்படி இருந்தாலும் வந்தடி பணிந்திருக்கிறாய் எப்படி?
ஆ பணிந்திருக்கிறேன்.
என்னங்க கையில வீணா பூவு, தோல்ல துண்டு.
வீணா இது வீணா பூ இல்லம்மா, ஊசி மல்லி பூ.
அண்ணா ஒரு பெண்கள் கிட்ட வரும்போது அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது.
ஏம்மா ஏம்மா எனக்கு என்ன குடிசல எனக்கு என்னம்மா?
ஆமா. ஏய் அப்படி வந்தாச்சுக்கா வேற மாதிரி தோற்றம் மாறிவிடும்.
ஆ ஆ இப்போ என்னை பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி கீத்தானே
இல்ல
இல்லையா? ஏன் ஏம்மா ஏன் இல்லை?
புரோக்கர் மாதிரி இருக்குது, பைய ஒண்ணுதான் கம்மியா இருக்குது
பை கம்மியாகுதா?
பாரு.
ஆ யார் சொன்னது? உங்கள் அக்கா வேணுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா எங்கள் அம்மா பொட்டு புள்ளியே பேக்கல பூரா மூணு ஆம்பளை பசங்களே பேத்து விட்டாப்பா. ஆ ஆ என்னை பற்றி தெரியாதா?
ஏன் பப்புன்னு உட்கார வச்சுக்கிற?
வா வா மெயின் பண்ண வா.
சரி, அதனால இப்படி அறிவு தெய்வீக திருச்சபை இந்த அடியால் தோற்றம் அத்தண்ணம்.
ஆ ஆமா.
யார் என் நாட்டை சேர்ந்தவள், யாருடைய மகள், எதற்கு வந்திருக்கிறேன், என்ன காரணம் சொல்லணுமா இல்லையா?
ஆ ஆ ஆ எல்லாம் தெரிஞ்சுதாம்மா வந்து உக்காந்துக்கிறாங்க. இந்த சொல்லு கேட்டு போட்டு போவான்.
ஏய் எப்படி அவங்களுக்கு தெரியும் நான் யாரு, எந்த ஊரு, என் பேர் என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா?
ஆ அடா தாயாயி
ஏண்டா நான் யாரு என்னன்னு சொல்லட்டுமா?
எப்பா ஒரு ஊரே சமாளிப்பாளாட்டுங்கதா. வா
குயிலை போல பல பருவமுள்ள பல பருவமுள்ள பல பருவமுள்ள அம்மாவும் மாறி வந்தேன் வந்தேன் ஐயோ அம்மாவும் மாறி வரே அம்மாவும் மாறி வந்தேன் திவ்யமாக அம்மாவும் மாறி வரே. அகில விஞ்ஞானில அகில விஞ்ஞானில ஜோதி மின்னலை போலே அறிவு
ஆடு செத்தாடு வாங்குறதுல தோல் மட்டும் வாங்கிட்டு போறான். எங்கடா செத்தாடை விடுறீங்களாடா, அதுக்குள்ளவே வெட்டி பங்கு போடுறீங்க.
டேய், அப்படி இருந்தாலும் இது என்ன நாடு சாமி?
ஆ ஆ ஆ எது இது? பாரத கோயில்.
டேய், கதையின் பொருட்டு இது என்ன நாடு?
ஆ தமிழ்நாடு.
சுபேஜயா உள்ள பெருங்கோயில் ஊன உடம்பே ஆலயம்.
ஆ நான் போக மாட்டேன்.
நீ போக உன்னை அனுப்ப மாட்டவா?
ஆ
இந்தடா.
ஏய்
என்னடா
உம்மால பரவாயில்ல வை.
உள்ள பெருங்கோவில் ஊனமுடம்பி ஆலயம்.
ஆ
வள்ளல் பிராணனுக்கு வாகிய கோபுரவாசல்.
ஆமா
தெல்ல தெளிந்தோருக்கு சிவனுடைய சிவாலிங்கம்.
போய் தூக்கி பார்ப்போம்.
கள்ள புலனைந்தும் காலவன் என்று ஆண்டவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள்.
ஆ
எங்களுடைய பெண் வேட கலைஞர் உங்களை நாடி வருகிறார்.
ஆ ஆமா.
உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு.
ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் வாழ்த்த நினைப்போர் ஒரு பேப்பர்ல பேர் எழுதி கொடுங்க, வாழ்த்திடலாம்.
ஆ ஆமா. ஆ புள்ளி தயவு செஞ்சு புள்ளிய வந்து எந்த விதமான தொந்தரவும் செய்யாதீங்க.
இப்பொழுது உங்களை
காசு சொம்புல் மட்டும் போடு.
டேய் இவன் தொந்தரவு பண்றதா போதாதா?
எப்பா இந்த பக்கங்கிறவங்களாம் கொஞ்சம் உசாரு உசாரு ஐயா உசாரு.
ஏய் என்ன தலை
என்னடா ஏடா என் குரலுக்கே பத்து பேர் வருவாங்க. எப்படி நம்ம?
ஏமா
முன்ன உள்ள தடா புடான்னு உருட்டி அந்த மாதிரி உருட்டி போறீங்க.
ஏஸ்கிரீன் கல்புரம்
நம்ம யாருன்னு தெரியுதா?
யார் நீங்க?
சுபேஜயா
ஏய் தம்பி இருப்பா, தம்பி இருப்பா.
இரான் கண்ணு தெரியல.
கண்ணுல கோவிந்தராஜ் அண்ணன் வந்து அங்கங்கே நிச்சுட்டாரு.
ஆ அவர் அங்கே அவர் அங்கே அங்கே நிக்கல, அங்க உக்காந்துக்கிறாரு.
அந்த சந்தெல்லாம் எட்டி பார்த்து கிடக்குறான். இல்ல இல்லடா முன்னடா போன் பண்ணிட்டு இந்த சந்தில வந்து எட்டி பார்த்து
ஆ
ஏய், வெக்கமாட்டு உள்ள வரதுக்காக தான் அங்கேயே உட்காந்துக்கிறாரு.
கிடக்குறான்.
எத்தனை நாளைக்கு அங்கேயே பாக்குறேன் நான்.
இன்னைக்கு ஃபேமிலியோட வந்துக்கிறாரு, அதனால வரமாட்டாரு.
அப்ப நான் யாரா? நான் யாரான்னு கேட்கறேன். நாலு வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அந்த காட்டாமை கூப்பிடுங்க சாமி.
காசு போடுங்க. சுவேஜியோ அதே லோகநாதன் ஐயா எல்டிஎஸ் மோட்டார்ஸ் கற்கஞ்சாவடியிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய அன்னார் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அதே குப்பன் பூசாரி முனியப்பன் கோவில்
ஏய் சவுண்ட் வால்யூம் வரக்கூடாது. ஆ ஆமாம்.
மற்றும் அதே கற்கஞ்சாவடி சேர்ந்த முனியப்பன் கோ குப்பன் பூசாரி முனியப்பன் கோவில் பூசாரியா இருக்கும்படியான கற்கஞ்சாவடி ஐயார் அவர்களும் முருகன் தல ரசிகர் மன்றத்தை சேர்ந்த
ஆ ஆ ஆமாம். ஆ
ஐயா.
ஐயா ரவணையில் குருடிய படம் அதே குடிவந்து அமர்ந்தவழியே குருச்சேத்திர கோலாகாலி குந்தி மருமகளா விளங்குடியான பாஞ்சாலி அம்மன் சாமி மேல் குடிக்கு பாஞ்சாலி அம்மன் எல்லா வல்ல சகல பாக்கியில் தர வேண்டும் என்று ஆண்டனை எண்ணுகிறோம்.
ஆ ஆ ஆ தொட்டிப்பள்ளம் அர்ஜுனன் சமையல் மாஸ்டர்.
தொட்டிப்பள்ளத்தை சேர்ந்த அர்ஜுனன் சமையல் மாற்ற மாஸ்டர் ஐயா அவர்கள் குருடிய படம் குடிவண்டு அமர்ந்தருளியே.
ஆ ஆமா, சாதாரணமா கிடையாதுப்பா. அவர்லாம் சமையல் செஞ்சு அந்த பாத்திரத்து மேல இருக்கிற அந்த தட்டை ஓபன் பண்ணிட்டாருன்னா பூரா பேரும் மூக்கு மேல விரல் வைக்குவாங்க.
என்னத்துக்கு வாசனை?
வாசனை.
அப்படி ஐயா வழியில் கூடிய சமையல் மாஸ்டர் ஐயா வழியில் கூடிய படம் குடிவண்டு அமர்ந்தருளி பாஞ்சாலி அம்மன் சாமி மேல் குடிக்கு பாஞ்சாலி அம்மன் எல்லா வல்ல சகல பாக்கியங்களையும் தர வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆமா, உடைக்கு சுவேஜியம்.
என்னப்பா நாடு? ஏய் கழட்டி விடு, கண்ணாடி கழட்டு. ஒரு பெண்மணி வந்த உடனே அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அப்படி சொன்ன பின்ன காசு என்ன பணம் பணம் என்னது பணம் ஓட்ட பாய்சா
ஏய்
பணங்க மூட்டுல பாய்சா. சுபேஜியம் இதே விழாவில கலந்து கொண்டு அதே பனகமுட்டில சேர்ந்த அனைவரும் பாய்ஸ் அவர்கள் பனகமுட்லு பாய்ஸ் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்.
ஆமாப்பா, ஆமா, ஏய் ஆமா, பாய், ஆமா, ஏய்
இதே குடிக்கொண்டு எழுந்தருளிய குருச்சத்திர கோலாகாலி ஐவருக்குரிய அபிஷேக பத்தினி பாஞ்சாலி அம்மன் மேல் குடைக்க பாஞ்சாலி அம்மா பக்கத்துணையாக இருக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்மை பார்த்துக் கொள்கிறோம்.
ஆமாப்பா,
அவரால் கொடுக்கக்கூடிய நூறு ரூபாய்.
சுபேஜயம்.